ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய திருநாமத்தினுடைய மகிமைகள் அப்படிங்கிறது வந்து வேத இலக்கியங்கள் முழுவதும் வந்து அளவு கடந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை நாம் வந்து சொல்லி முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக என்னை போன்ற ஒரு கட்டுண்ட ஜீவாத்மானால் அது வந்து சாத்தியமே இல்லை. பகவானுடைய புகழ் எந்த அளவுக்கு வந்து அளவு கடந்து இருக்கோ அதே மாதிரியே வந்து பகவானுடைய நாமத்தின் மகிமையும் வந்து அளவு கடந்து இருக்குது. ஏன்னா பகவானுக்கும் அவருடைய நாமத்துக்கும் வந்து எந்த விதமான ஒரு வேறுபாடும் கிடையாது. அப்படி பல சாஸ்திரங்களில் பகவானுடைய நாமத்திற்கான மகிமைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் வியாசர் ஒரு புராணத்தில் பகவானுடைய நாம ஜபத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய 8 விதமான நன்மைகளை வந்து அவர் சொல்கிறார். அதில் ஒரு ஒரு நன்மை என்ன அப்படிங்கிறத நாம் உதாரணங்களோடு நம்ம பார்க்குறதுக்கு முயற்சி செய்யலாம். அது நமக்கு பகவானுடைய அந்த நாம ஜபத்திற்கு மீதான அந்த நம்பிக்கையையும் சுவையையும் அதிகப்படுத்துறதுக்கு நமக்கு அது வந்து உதவியாக இருக்கும். ஸோ அதில் முதலாவதான ஒரு நன்மை வியாசதேவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், சமலம் அபகரத் அப்படின்னா என்ன அர்த்தம்? மலம் அப்படின்னு சொன்னால் அசுத்தமானது இல்லையா, அமங்கலம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். சமலம் அப்படின்னு சொன்னால் அந்த அமங்கலத்தை வந்து போக்கக்கூடியது அப்படின்னு ஒரு அர்த்தம். அபகரத் அப்படின்னு சொன்னால் அதை வந்து எடுக்கிறது இல்லை ரிமூவ் பண்ணுறதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அப்படின்னா இங்கே பகவானுடைய நாமம் நம்மளுடைய ஹிருதயத்தில் வந்து அமங்கலமான விஷயங்களை வந்து எடுக்கிறது மட்டும் இல்லை, அது வந்து என்ன பண்ணுது, திரும்பவும் அது நம்மளுடைய ஹிருதயத்துக்குள்ளே வரவிடாமல் பார்த்துக்குது. அதுதான் வந்து அபகரத். அந்த பாவச் செயலுக்கான அந்த எண்ணம், அந்த ஆசை முழுவதுமாக வரவிடாத மாதிரி நமக்கு வந்துட்டு அது உதவி பண்ணுது. அதுதான் வந்து சொல்லக்கூடிய முதல் ஒரு நன்மை அப்படிங்கிறது. ஸோ இந்த ஒரு வழிமுறையை வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் கூட வந்து என்ன சொல்கிறாங்க, நகியதோ அந்நிய சிவபந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. சிவ அப்படின்னு சொன்னால் மங்களகரமானது. எது மங்களகரமானது? இந்த பகவானுடைய நாம ஜபம் அப்படிங்கிறது பகவானுக்கு செய்யக்கூடிய இந்த பக்தி தொண்டானது மிக மிக மங்களகரமானது. இதை விட இன்னொரு மங்களகரமான ஒரு பாதையே இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா தன்னுணர்வுக்காக இல்லை பாவங்களில் இருந்து விடுபடுவதற்காக பலவிதமான வழிமுறைகள் வந்து கடைபிடிக்கப்படுது. ஆனால் அந்த எந்த வழிமுறையை விட இந்த நாம ஜபம் அப்படிங்கிறது மிக உன்னதமானதாக இருக்குது, மங்களகரமானதாக இருக்குது அப்படின்னு பாகவதத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் கூட வந்து நம்ம பார்க்குறோம், பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாம்ச மங்களம் அப்படின்னு சொல்லி. ஸோ பகவானுடைய அந்த நாமம் பவித்திரமானதுக்கெல்லாம் பவித்திரமானதும் அமங்கலமானது மங்களகரமானதுக்கு எல்லாத்துக்குமே அது வந்து மங்களகரமானது, மங்களத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா பகவான் சர்வ மங்களம் பொருந்தியவர், சர்வ மங்களம் பொருந்திய அந்த பகவானுடைய நாமமும் சர்வ மங்களம் பொருந்தியது. ஸோ அதனால் இந்த பகவானுடைய நாமம் வந்து என்ன பண்ணுது, அது ஒருத்தருடைய ஹிருதயத்தில் வந்து என்ன பண்ணுது, எல்லா விதமான அமங்கலத்தையும் அது வந்து போக்குது. அந்த பாவம் செய்வதற்கான அந்த சிந்தனையவே வந்து என்ன பண்ணுது, அது கம்ப்ளீட்டாக வந்து மாற்றிடுது. நம்மளை ஒரு கீழான நிலையில் இருந்து ஒரு நல்ல உன்னதமான ஒரு நிலைமைக்கு அந்த நாமமானது நம்மளை வந்து மாற்றுது. உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு புழு, அந்த நமக்கு தெரியும் புழு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு கீழ்நிலையான ஒரு உயிர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே அது வந்து பார்க்குறதுக்கே வந்து பிடிக்காத, இல்லை சிலருக்கு வந்து ஒரு அருவருப்பாக கூட தோன்றக்கூடிய ஒரு ஜீவராசி. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஜீவராசி வந்து என்ன பண்ணுது, தன்னை தானே வந்து ஒரு கூட்டுக்குள்ளே வந்து வச்சு அது என்ன செய்யுது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னை வந்து பக்குவப்படுத்தி அது வந்து ஒரு வண்ணத்து பூச்சியாக வந்து மாறுது. ஸோ எந்த ஒரு ஜீவராசி நம்ம வந்து அருவருக்கத்தக்கதாக நினச்சோமோ அது வந்து என்ன பண்ணுது, அந்த வண்ணத்து பூச்சியோடைய ஸ்மரணத்திலே இருந்து இருந்து அந்த தேகத்தை வந்து என்ன பண்ணிடுது, அதை ஒரு வண்ணத்து பூச்சியாக மாற்றிடுது அப்படின்னு இந்த உதாரணம் சாஸ்திரங்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உதாரணம். ஸோ அது மாதிரி இந்த மனித பிறவியில் நாம் பலவிதமான கீழ்நிலையான எண்ணங்கள்னால நம்மளும் வந்துட்டு ஒரு அருவருக்கத்தக்க ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து பலவிதமான லௌகிக ஆசைகள் இருக்குது. அடுத்தவர்களுடைய இன்பத்தை பார்த்து நமக்கு பொறாமையாக இருக்குது, செல்வத்தை பார்த்து பொறாமையாக இருக்குது, அவங்களுடைய செல்வத்தை நாம் வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை மற்றவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து நமக்கு வந்து பொறாமை இருக்குது. இப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய ஹிருதயத்துக்குள்ளே பலவிதமான அனர்த்தங்கள் அமங்கலங்கள் இருக்குது. அதனால் நாமளும் வந்து பார்க்குறதுக்கு வெளிப்புறமாக நல்லா இருக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அந்த ஒரு புழு போன்ற ஒரு நிலைமையில தான் நாமளும் இருக்கிறோம். அருவருக்கத்தக்க மாதிரி தான் நம்மளுடைய மனநிலை வந்து இருக்குது. இந்த ஒரு மனநிலையில் நாம் பகவானுடைய இந்த ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த நாம ஜபத்தில் நாம் வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டு பகவானை வந்து ஸ்மரணம் பண்ணும்போது, அந்த நாம ஜபத்தில் நாம் ஈடுபடும் போது நாம் என்ன ஆகிறோம்? எப்படி அந்த புழு அந்த வண்ணத்து பூச்சியோடைய ஒரு ஸ்மரணத்தில் இருந்து அது தன்னைத்தானே கீழ்நிலையில் இருந்து ஒரு வண்ணத்து பூச்சியாக வந்து மாற்றிக்கிச்சோ, அதே மாதிரி நாமளும் இந்த ஒரு கீழ்நிலையான ஒரு சுபாவத்திலிருந்து எண்ணங்களில் இருந்து பகவானுடைய அந்த நாம ஜபத்தின் மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளையும் வந்து எல்லோரும் ரசிக்கக்கூடிய ஒரு விரும்பக்கூடிய ஒரு வண்ணத்து பூச்சியாக, அதாவது பகவானுடைய ஒரு சிறந்த பக்தனாக நம்மளால் வந்து மாற முடியும். ஏன்னா இந்த வண்ணத்து பூச்சியை பிடிக்காத ஒரு நபர்களே வந்து இருக்க முடியாது. அதோடைய அந்த வர்ணமும் அதோடைய மென்மையான தன்மையும் எல்லாருக்கும் ரொம்ப வந்து பிடிக்கும் இல்லையா? அதனால் ஒரு பக்தர் இது போல் எல்லாருனாலையும் விரும்பப்படக்கூடிய ஈர்க்கப்படக்கூடிய ஒரு நபராக வந்து மாற முடியும். எப்போ அப்படின்னு சொன்னால், இந்த தொடர்ச்சியான ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபத்தின் மூலமாக நம்ம எவ்வளவு கீழான ஒரு நிலைமையில் இருந்தால் கூட நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு மிக உயர்ந்த உன்னதமான ஒரு நிலைமைக்கு நம்மளால் வந்து மாற முடியும். இதுக்கு பாகவதத்திலே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு உதாரணம் அஜாமிலனுடைய ஒரு உதாரணம். அஜாமிலன் வந்து ரொம்ப பாவகரமான செயல்களில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருந்தான். பகவானுடைய பக்தி தொண்டையே அவன் வந்து மறந்துட்டான். ஆனால் அவனுடைய மரண தருவாயில் அவன் வந்து என்ன பண்ணான்? தன்னுடைய மகனை நாராயணா அப்படின்னு அவன் வந்து அழைத்தான். ஸோ மகனை வந்து நாராயணான்னு அழைத்ததற்கே அவன் வந்து என்ன செய்யப்பட்டான்? அவனுடைய அந்த அமங்கலமான சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டான். யமதூதர்களுடைய ஒரு தண்டனையிலிருந்து அவன் வந்து விடுவிக்கப்பட்டான். இதை விட ஒரு அமங்கலமான ஒரு நிலைமை வாழ்க்கையில் யாருக்கு இருக்க முடியும்? அந்த நிலைமைக்கு காரணம் யார்? அஜாமிலனே தான். அவனை வேறு யாரும் ஒன்றும் கட்டாயப்படுத்தலையே, பகவானுடைய சேவையை விட்டு நீ போகணும், நீ பகவானுக்கு பக்தி பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் அவனே வந்து என்ன பண்ணான்? தன்னைத்தானே வந்து ஒரு அமங்கலமான ஒரு நிலைமையில வந்து வச்சுக்கிட்டான். ஆனாலும் கதியற்ற நிலைமையில அவன் வந்து பகவானுடைய நாமத்தை வந்து சொன்னதுனால பகவான் வந்து என்ன பண்ணார்? தன்னுடைய தூதர்களை வந்து அனுப்பிச்சு அந்த அமங்கலமான நிலைமையிலேருந்து அவனை வந்து விடுவிச்சார். அதுக்கப்புறமா அஜாமிலன் என்ன பண்ணான்? அதற்கு நன்றி செலுத்தும் விதத்தில் பகவான் இந்த பாவி மேலே கூட இப்படி ஒரு கருணை வச்சிருக்கிறாரே அப்படிங்கிறத அவன் உணர்ந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணான்? பகவானுடைய பக்தி தொண்டில் திரும்பவும் ஈடுபட்டு தன்னை வந்து ஒரு தூய பக்தன் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு அவன் வந்து தன்னை உயர்த்திக்கிட்டு என்ன பண்ணான்? அவன் வந்து பகவானுடைய லோகத்தை வந்து அடைஞ்சான். ஸோ அப்போது அவனுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்ட போது அஜாமிலன் என்ன பண்ணான்? அதை அவன் வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டான். இந்த முறை வந்து இத்தனை வருட காலங்களை நான் என்ன பண்ணிட்டேன், என் வாழ்க்கையை நான் வந்து விரயம் பண்ணிட்டேன். ஆனால் இனிமேல் நான் வந்து என்ன பண்ணணும், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அவகாசத்தை நான் சரியாக வந்து பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடுத்தி பகவானுடைய நாம ஜபத்தில் நான் சரியாக ஈடுபட்டு என்ன பண்ணணும், என்னுடைய எல்லா விதமான அமங்கலமான அந்த குணங்களில் இருந்து நான் விடுபட்டு பகவானை அடைவதையே என்னுடைய ஒரு குறிக்கோளாக நான் வச்சுருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணான் அஜாமிலன் அதற்கான தீவிரமான ஒரு முயற்சியில் வந்து ஈடுபட்டு அந்த இலக்கையும் வந்து அடைந்தான். அப்போது அஜாமிலனுக்குள்ள அந்த ஒரு வைராக்கியத்தையும் அந்த ஒரு உற்சாகத்தையும் கொடுத்தது எது அப்படின்னு சொன்னால் பகவானுடைய நாமம். அவனுக்குள்ள திரும்பவும் அந்த ஒரு எண்ணத்தை வரவிடாமல் தடுத்தது எது அப்படின்னு சொன்னால் பகவானுடைய நாமம். ஸோ ரொம்ப கீழ்நிலையில் இருந்த அந்த ஒரு அஜாமிலன் ஒரு வேசியோடைய ஒரு தொடர்புனால் கம்ப்ளீட்டாக வந்து ரொம்ப கீழான ஒரு நிலைமையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த அஜாமிலனை ஒரு உயர்ந்த ஒரு வைஷ்ணவனாக மாற்றினது எது அப்படின்னு சொன்னால் அது பகவானுடைய திருநாமம். ஸோ அதனால் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தினுடைய ஒரு சக்தியானது வந்து யாருனாலையும் எளிதில் வந்து அளவிட முடியாதது. அதை நாம் வந்து என்ன பண்ணணும், நாம் அனுபவிக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யணும். ஸோ அதுக்கான ஒரு உற்சாகம் இது போன்ற கதைகளை கேட்கும்போது நமக்கு வந்து கிடைக்குது. அதனால் இது போன்ற இந்த கதைகளை கேட்டு இந்த ஜீவாத்மாவுக்கு இருக்கக்கூடிய மிக மிக கடினமான இல்லை ஒரு கொடூரமான ஒரு அமங்கலமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டால் அது கிருஷ்ணரை வந்து மறந்து இருக்கக்கூடியது தான். இந்த அமங்கலம் அப்படின்னு சொல்லும்போது அது தேக சம்பந்தமான ஒரு அமங்கலம் அப்படின்னு வந்து ஒன்று இருக்கலாம். இன்னொன்று ஆத்மா சம்பந்தமான அமங்கலம் அப்படின்னு வந்து ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஆத்மா சம்பந்தமான அமங்கலம் அப்படிங்கிறது என்னென்னா, கிருஷ்ணருக்கு வந்து பக்தி தொண்டு பண்ணாமல் இந்த மனித பிறவியை வேறு வேறு செயல்களில் வந்து ஈடுபடுத்துறது. ஈவன் அதை வந்து அருவவாதத்தை கடைபிடிக்கிறதுலையோ இல்லைன்னா அஷ்டாங்க யோகத்தை கடைபிடிக்கிறதுலையோ இல்லைன்னா ஞான மார்க்கத்தை கடைபிடிக்கிறதுலையோ கூட நம்ம இந்த மனித பிறவியை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அது கூட இந்த ஜீவாத்மாவுக்கு அமங்கலமானது தான் அப்படின்னு நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு வாரணாசி போகும்போது வந்து அங்கே இருந்த அனைத்து சன்னியாசிகளையும் பார்த்து வருத்தப்பட்டார். ஏன்னா அவங்க எல்லாரும் வந்து பகவானுக்கு ரூபம் இல்லை, அவங்க எல்லாரும் வந்து அருவவாதம் தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி பகவானுடைய நாம ஜபத்தை வந்து அவங்கெல்லாம் கண்டிச்சாங்க, எதிர்த்தாங்க. அதை பார்த்து சைத்தன்ய மகாபிரபு வருத்தப்பட்டார். ஆனாலும் அவங்களையும் வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணார், இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து கொடுத்து அந்த மகாமந்திரத்தை அவங்க வந்து கேட்டு என்னன்னாங்க, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அமங்கலமான எண்ணங்கள்லேருந்து அவங்களும் விடுபட்டாங்க.
ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து ஒருத்தர் லௌகிகமான வழியில் பாவியாக இருந்தாலும் சரி அவனையும் வந்து தூய்மைப்படுத்துது. இல்லை ஒருத்தன் ஆன்மீகமான ஒரு பாதையில் தவறான ஒரு மார்க்கத்தை வந்து தேர்ந்தெடுத்திருந்தான் அப்படின்னாலும் அவனையும் வந்து தூய்மைப்படுத்துது. ஏன்னா வேதாந்தங்களை வந்து படித்து வரட்டு தத்துவ ஞானங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு பகவான் கிருஷ்ணருடைய அந்த உயர்ந்த தன்மையை வந்து புரிஞ்சிக்க முடியாத அந்த நபர்களும் வந்து உண்மையிலேயே அமங்கலமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரியான நபர்களையும் தூய்மைப்படுத்துறதுக்கு இந்த ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த மந்திரம் உதவி பண்ணுது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். சைத்தன்ய மகாபிரபுடைய லீலைகளில் பார்க்குறோம், எத்தனையோ மிலேச்சர்கள் யாவனர்கள் அவங்கள கூட வந்து என்ன பண்ணுறாரு, இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தினால தூய்மைப்படுத்துகிறார். ஸோ அப்போது இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து என்ன பண்ணுது, இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த மாதிரியான ஒரு அமங்கலம் இருந்தாலும் அது எல்லாத்துல இருந்துமே நம்மளை வந்து விடுவிச்சு நம்மளை வந்து ஒரு உன்னதமான ஒரு நிலைமைக்கு உயர்த்துறதுக்கு இது முழு சக்தி உடையதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி நான் முதல்ல சொன்ன அந்த உதாரணத்தின் மூலமாக அது மாதிரி நம்ம வந்து ஒரு கீழ்நிலையாக ஒரு புழு போன்ற ஒரு சுபாவத்தில் நம்ம இருந்தால் கூட இந்த பகவானுடைய நாம ஜபத்துலேயும் பகவானுடைய அந்த ஸ்மரணத்துலேயும் நாம் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது அந்த புழு எப்படி வந்து ஒரு வண்ணத்து பூச்சியாக மாறிச்சோ அது மாதிரி நாமளும் வந்து ஒரு உயர்ந்த பக்தருடைய குணங்களை வந்து வளர்த்து எல்லாருக்கும் பிரியமான அந்த ஒரு வண்ணத்து பூச்சி போல் ஒரு பிரியமான பக்தராக நாமளும் மாற முடியும். ஹரே கிருஷ்ணா.